நீதி எமக்கான நீதி கொக்கு தடுவா புதைகுழி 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 வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கின்ற நிலையிலே அண்மையிலே கடந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. ஆக எந்த விதமான உண்மைகளும் வெளிவரவில்லை. இந்த நிலையிலே இந்த புதைகுழி தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இங்கே திரண்டு ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான உண்மைகளை கண்டறிவதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடைபெறுகின்ற அதே நேரத்திலே அவர்களுடைய மரபணு பரிசோதனை தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச தலையீட்டின் மூலமான ஒரு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். உள்ளக பொறிமுறை மீது எந்த விதமான நம்பிக்கைகளும் இல்லை என்பதனை வலியுறுத்தி இங்கே இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வேண்டும் வேண்டும் சர்வதேச விசாரணை வேண்டும், வேண்டும் வேண்டும். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உள்ளக விசாரணை மீது, உள்ளக விசாரணை மீது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
மன்னார் புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
மன்னார் மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
திருகோணமலை மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
வலியுறுத்து, வலியுறுத்து.
சர்வதேச விசாரணையை வலியுறுத்து.
மனித புதைகுழி கொக்குத்தொடுவாய் கடந்த சில நாட்களாக அல்லது மாதங்களாக வருடங்களாக என்று கூட சொல்லலாம், இந்த புதைகுழி அகலப்பட்டு 52 உடலங்கள் மீட்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்கான ஒரு தீர்வுகளை பற்றிய ஒரு அறிக்கைகளோ அல்லது அதற்கான வழிமுறைகளோ எங்களுக்கு தென்படவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டுமென்றுதான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த சர்வதேச விசாரணைகள் இதிலே இல்லை, அவர்களுடைய கண்காணிப்புகள் இல்லை. இதற்கு மத்தியில் தாங்களே வந்தார்கள், தாங்களே ஏதோ செய்து போட்டு இப்படியான ஒரு முடிவை சொல்லுகின்றார்கள். கொக்குத்தொடுவாயிலே பல நாட்களாக பல காலங்களாக இராணுவத்தின் பிடியில் இருந்த இந்த மண்ணிலே எங்களுடைய உறவுகள் 2009ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் இந்த புதைகுழிக்குள் இருக்கலாம் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தாலும் அந்த உறவுகளாலும் இங்கே கோரிக்கைகள் விடப்பட்டு கொண்டிருக்கின்றன மக்களாலும். ஆனால் அதுக்கு எங்களுக்கு ஒழுங்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. அந்த வகையிலே வேண்டும் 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 வேண்டும். வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட, வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட, வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட, வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட, முகாம்களில் ஒப்படைக்கப்பட்ட, முகாம்களில் ஒப்படைக்கப்பட்ட, முகாம்களில் ஒப்படைக்கப்பட்ட எங்களுக்கு தேவை சர்வதேச பொறிமுறை. எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவை
சர்வதேச பொறிமுறை. சர்வதேச பொறிமுறை. சர்வதேச பொறிமுறை.